குருஜி ஐயா மாநாட்டுக்கு முதல் முதலாக திருச்சி மாநகரத்தில் புதியதோர் ஒரு ஜோதிட மாநாடு அப்படிங்கிறதுல வந்து திருச்சியில் முதல் முதலாக மற்ற ஊர்களெல்லாம் பள்ளிப்பாளையத்துலேருந்து அனைத்து ஊர்களிலையுமே இருக்குது. இப்போ இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா சித்திரை நட்சத்திரம் அப்படின்னா நான் அவிட்டம், அதாவது செவ்வாயோடைய நட்சத்திரங்கிறதுல புதிதாக, அதாவது புதிய பிறவி அப்படின்னாவே செவ்வாயோடைய அமைப்பு தாங்க. அப்போ இந்த செவ்வாயோட அமைப்பு சித்திரை நட்சத்திரம் ஐயா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு மாநாடு நடத்த ஆரம்பிச்சிருக்காரு சாமிஜி ஐயா. அப்போ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வடக்கு எந்த திசையிலேருந்து பார்த்தோன்னா இது வந்து வடகிழக்கு அப்படிங்கிற மாதிரி வருங்க. அதாவது வடமேற்கு அப்படிங்கிற மாதிரி வரும். அப்போ வந்து இந்த புதனுடைய ஆட்சி பெற்ற இடத்தோடைய ஸ்தானத்துலேருந்து ஆரம்பிச்சிருக்கோம் நம்ம. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு ஜோதிட கலைக்கு முதல் முதலாக வந்து ஒரு வித்தாக இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்குதுங்க. இந்த இதில் சித்திரை நட்சத்திரத்தில் ஆரம்பிக்கிறதுனால ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். இதே வந்து மற்ற ஊர்களுடைய இது மற்ற இதில் நடந்ததோட இப்போ இது இங்கே இருக்கிற திருச்சி மாநாட்டில் ஆரம்பிக்கிறது மலைக்கோட்டையில் உச்சி ஒரு இது நம்ம பெயர் புகழ் கண்டிப்பாக தமிழ்நாடு முதல் அளவுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும், கண்டிப்பாக இருக்கப்படும். அதனால ஐயா ஆரம்பிச்ச இது நாளும் சரி, அதே நட்சத்திரமும் சரி, அனைத்துமே மிக சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறது அப்படிங்கிறதும் நம்ம ரொம்ப முன்னேற்றத்துக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எல்லாத்தோட நம்ம முதல் இடத்துக்கு வருவோம் அப்படிங்கிறதோட நம்ம சொல்லி முடிக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.